ஓம் நமச்சிவாய. ஈசனுக்கு எட்டு விதமான மலர்களை படைக்கலாம். என்ன கிழமையில் என்ன பூக்களை படைக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளுவோம். புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரிய நிற்கும் என்கிறது திருமந்திரம். முற்பிறவியில் செய்த புண்ணியத்தின் பலனாலேயே இப்பிறப்பில் இறைவனை பூக்களால் பூஜிக்கும் பேறு கிடைக்கும். இந்த கருத்தை ஞான நூல்கள் வெளிப்படுத்துகிறது. நம் கைகளை பற்றிருப்பது பூக்களை தூவி இறைவனை வழிபடுவதற்காகவே என்பது திருநாவுக்கரசரின் வழிகாட்டல். கைகள் கூப்பி தொழுதிடுவீர், மலர் தூவியும் தொழுதிடுவீர் என்று பாடுகிறார்கள். ஆம், சில வழிபாட்டில் பூ வழிபாடு முக்கியத்துவம் பெறுகிறது. புஷ்பாஞ்சலி, மலர்பந்தல், பூவட்டக்குடை, புஷ்பக வாகனம், புஷ்ப பாவாடை, புஷ்ப போதகம் என பலவிதமான வழிபாடுகள் பூக்களை கொண்டு நடைபெறுகின்றன. அனைத்து மலர்களுமே சில வழிபாட்டுக்கு உரியன என்றாலும் குறிப்பிட்ட சில மலர்களை சூட்டி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்களை சொல்லி பெரியவர்கள் வழிகாட்டியுள்ளனர். ஆன்றோர்கள் அவைகளில் வழிபடும் மலர்களின் மகிமையை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன கிழமைகளில் என்ன பூக்கள் வைத்து வழிபடலாம்? ஞாயிற்றுக்கிழமையில் தாமரை மலர்களாலும் பில்வ இலைகளாலும் சிவபெருமானை அர்ச்சித்து வழிபட வேண்டும். திங்கட்கிழமையன்று வெள்ளாம்பல் மலரும் துளசியும் உவப்பானவை. செவ்வாய்க்கிழமையில் செங்கழுநீர் பூக்களும் மிகவும் சிறப்பு. புதனன்று கைலாந்தங்கரை என்னும் பூக்களும் மாதுளை இலைகளை கொண்டு அர்ச்சிக்கலாம். வியாழக்கிழமை குவளை மலர்கள் மற்றும் நாயுருவிகளை கொண்டு வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை தாமரை கொண்டும் நாவல் இலைகளை கொண்டும் வழிபடலாம். சனிக்கிழமைகளில் நீலோத்பலமும் விஷ்ணு கிரந்த இலைகளும் சிறப்பானவையாகும். இப்படியாக ஈசனை வழிபட வழிபடுவதற்கு எட்டு விதமான மலர்களை ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விதமான மலரை சமர்ப்பித்து வழிபடுவது நமக்கு நல்ல பலனை தரும். ஓம் நமச்சிவாய நம.